அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ரைட்டர் சீலனின் யூடியூப் பக்கம். நாம் கேட்டுக்கொண்டிருப்பது பரகேசரி ஆதித்த கரிகாலன் பாகம் ஒன்று, உத்தமசீலியார் காண்டம், அத்தியாயம் முப்பத்தி நான்கு, ஸ்ரீவல்லபனின் சத்தியம். செண்பகா அந்த அறைக்குள் நுழைந்து கதவைச் சாட்டிய வேகத்தில் கோட்டை முழுவதுமே ஒரு கணம் அதிர்ந்தது போலிருந்தது. வெளியே நின்றிருந்த ஸ்ரீவல்லபன், வீரகேரளன் மற்றும் சேனன் ஆகிய மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அவளது இந்த செயல் அவர்கள் மூவருக்கும் வெவ்வேறு விதமான அதிர்ச்சிகளை தந்தது. குறிப்பாக அவளை இப்போதே உத்தமனிடம் செல்ல ஆணையிட்ட ஸ்ரீவல்லபன் அவள் கதவை சாத்திக் கொண்டதைக் கண்டு திகைத்து நின்றான். அறைக்குள் செண்பகா அந்த மரக்கதவில் சாய்ந்து அப்படியே கீழே சரிந்தாள். அவளது இதயம் இன்னும் உத்தமன் உத்தமன் என்றே அடித்துக் கொண்டிருந்தது. அவன் தியாகம் தெரிந்த அடுத்த நொடியே அவனை நோக்கி ஓடத் துடித்த அவளது கால்கள் இப்போது ஏனோ நகர மறுத்தன. சிறிது நேரம் கழித்து ஸ்ரீவல்லபன் மெல்ல வந்து கதவை தட்டினான். செண்பகா, உத்தமனை சந்திக்க தடை ஏதும் இல்லை. குதிரைகள் தயாராக இருக்கின்றன. உன்னை பாதுகாப்பாக அழைத்துச் செல்ல என் வீரர்கள் காத்திருக்கிறார்கள். ஏன் அறைக்குள் முடங்கி கிடக்கிறாய்? கிளம்பு என்றான் அவனது கம்பீரமான குரலில். உள்ளிருந்து செண்பகாவின் குரல் மெலிதாக ஆனால் மிக தெளிவாக கேட்டது. இல்லை இளவரசே, நான் இப்போது வரவில்லை. உத்தமனை சந்திக்கும் தகுதியை நான் இழந்துவிட்டேன். ஸ்ரீவல்லபன் புருவங்களை உயர்த்தினான். என்ன சொல்கிறாய்? அவன் உன் உயிருக்காக தோற்றிருக்கிறான் என்று தெரிந்த பிறகும் அவனை சந்திக்க உனக்கு என்ன தடை? செண்பகா கதவை திறந்து மெல்ல வெளியே வந்தாள். அவள் கண்கள் அழுது வீங்கியிருந்தாலும் அதில் ஒரு வைராகியம் தெரிந்தது. அவள் ஸ்ரீவல்லபனை நேராக பார்த்து பேசினாள். இளவரசே, உத்தமன் எனக்காக தன் மானத்தை துறந்தான். அவன் ஒரு வீரன் என்பதை அவன் நிரூபித்து விட்டான். ஆனால் நானோ அவன் தோற்ற அடுத்த நொடியே அவனை ஒரு கோழை என்று இழிவாக பேசினேன். மற்றவர்கள் சொன்ன பொய்களை என் உள்ளுணர்வை விட அதிகமாக நம்பினேன். அவனது காதலை சந்தேகப்பட்ட எனக்கு அவன் முன்னால் சென்று இருக்க இப்போது என்ன யோகிதை இருக்கிறது? என் சந்தேகம்தான் அவனுக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய அநீதி என்று நீங்கள் சொன்னீர்களே, அது எவ்வளவு பெரிய உண்மை! அந்த அநீதியை சுமந்து கொண்டு எந்த முகத்தை வைத்துக் கொண்டு நான் அவனிடம் மன்னிப்பு கேட்பேன்? வல்லபன் குறுக்கிட்டான். செண்பகா, இது வீண் பிடிவாதம். உத்தமன் உன்னை மன்னித்து விடுவான். அவன் மன்னிப்பான், ஆனால் நான் என்னை மன்னித்துக் கொள்ள முடியாது என்று அவனை இடைமறித்தாள் செண்பகா. உத்தமன் இப்போது காயம்பட்ட புலியாக தன் தேசத்தில் இருப்பான். அவன் இழந்தது வெறும் வாட்போர் வெற்றி மட்டுமல்ல, தன் காதலியின் நம்பிக்கையையும் சேர்த்துத்தான். நான் இப்போது ஓடிச் சென்று அவனை சந்திப்பது அவனது காயத்தில் மீண்டும் வேல் பாய்ச்சுவது போல இருக்கும். அவன் தன் மானத்தை மீட்கட்டும். ஒரு வீரனாக மீண்டும் அவன் தலை நிமிரும் காலம் வரட்டும். அதுவரை நான் அவனுக்கு தகுதியானவளாக மாற வேண்டும். என்னை நம்பாத ஒருத்தி எனக்காக தியாகம் செய்தாலே என்று அவன் வேதனைப்படக்கூடாது. ஸ்ரீவல்லபன் அவளையே வியப்புடன் பார்த்தான். அவளது இந்த முடிவு அவனது எதிர்பார்ப்பிற்கு அப்பாற்பட்டதாக இருந்தது. அப்படியானால் உத்தமனை சந்திக்கவே மாட்டாயா என்று கேட்டான் ஸ்ரீவல்லபன். சந்திப்பேன், ஆனால் இப்போது அல்ல. ஒரு கோழையாக அவன் என் முன்னால் நின்றபோது நான் அவனை வெறுத்தேன். இப்போது ஒரு குற்றவாளியாக நான் அவன் முன்னால் நிற்க விரும்பவில்லை. இளவரசே, உங்கள் நேர்மை என்னை நெகிழச் செய்கிறது. வீரகேரளரின் தந்திரமும் உங்கள் தியாகமும் உத்தமனின் காதலும் என்னை ஒரு பெரும் நெருப்பில் தள்ளிவிட்டன.
நான் இப்போதைக்கு இங்கேயே இருக்கிறேன். காலம் காயமாற்றட்டும். வான்மதியும் வீரகேரளரின் செய்த சதிக்கு அவர்கள் மனசாட்சியே அவர்களை தண்டிக்கட்டும். எனக்கு இப்போது தனிமை தேவை என்று கூறிவிட்டு மீண்டும் அறைக்குள் சென்று கதவை தாழிட்டுக் கொண்டாள். ஸ்ரீவல்லபன் நீண்ட பெருமூச்சு விட்டான். அவன் வீரகேரளனை பார்த்து ஏளனமாக சிரித்தான். பார்த்தாயா அண்ணா, ஒரு பெண்ணின் மனதை சதியால் வெல்ல முடியாது என்பதற்கு உன் தோல்வி சாட்சி. அதே சமயம் காதலை சந்தேகப்பட்ட குற்ற உணர்வு அவளை எப்படி வாட்டுகிறது பார். அந்த இருண்ட அறைக்குள் செண்பகா உத்தமனின் ஒரு பழைய கைக்குட்டையை பற்றிக் கொண்டு விம்மி விம்மி அழுதாள். மன்னித்துவிடு உத்தமா, உன் காதலை புரிந்து கொள்ளாத இந்த பாவிக்கு இப்போதைக்கு உன் தரிசனம் வேண்டாம். உனக்கு நிகரான ஒருத்தி என்று நான் எப்போது உணர்கிறேனோ அன்று உன்னை தேடி வருவேன் என்று அவள் இதயம் அவனிடம் ரகசியமாக பேசியது. ஒரு வாரம் உருண்டு போனது. தனிமைக்கு பழகிக் கொண்டாள் செண்பகா. தன்னைச் சுற்றிலும் இத்தனை பெரிய நிழல் யுத்தம் நடந்திருக்கிறது என்று நினைத்துக் கொண்டு அவ்வப்போது சிரித்துக் கொள்வாள். ஒரு பெண்ணின் இதயம் காயம்பட்டிருக்கும் போது அவளுக்கு தேவைப்படுவது ஆறுதலை விட அவளது துயரத்தை மதிக்கக்கூடிய ஒரு கம்பீரமான துணை. கொங்கு கோட்டையின் மேற்கு பக்க உப்பரிகையில் அஸ்தமன சூரியனின் செந்நிற கதிர்கள் செண்பகாவின் முகத்தில் படிந்து அவளை ஒரு தங்கச் சிலையாக மாற்றியிருந்தது. அவள் கையில் ஒரு வாடிய செண்பகப்பூவை உதிர்த்து கொண்டிருந்தாள். அப்போது அங்கே வந்தான் ஸ்ரீவல்லபன். அவன் வழக்கமான அரச உடையில் இல்லை, ஒரு சாதாரண வீரனை போன்ற உடை. ஆனால் அவன் நெற்றியிலிருந்த அந்த பாண்டிய குங்குமம் அவனது பிறப்பை தாராளமாக பறைசாற்றியது. அவன் அவள் அருகில் வந்து நிற்கவில்லை. மாறாக அவளுக்கு சற்று தள்ளி அந்த சுவரோரம் அமர்ந்தான். நான் உன்னிடம் பேச வரவில்லை செண்பகா, உன்னோடு சேர்ந்து இந்த மௌனத்தை பகிர்ந்து கொள்ள வந்தேன் என்றான் ஸ்ரீவல்லபன் வானத்தை பார்த்தபடி. செண்பகா மெல்ல திரும்பினாள். புன்னகையை பதிலாக தந்தாள். அவனும் புன்னகைக்கு அவள் மெதுவாக பேசினாள். இளவரசே, மௌனத்தை பகிர்ந்து கொள்வது என்பது மரணத்தை பகிர்ந்து கொள்வதை போன்றது. உங்களால் அது முடியுமா? ஸ்ரீவல்லபன் புன்னகைத்தான். ஒரு பாண்டியன் பிறப்பதே போர்க்களத்தின் மரணங்களுக்கு நடுவில்தான் செண்பகா. நான் பிறந்தது முதலே கானகம் எனும் பெரும் மௌன கூண்டுக்குள்தான் வளர்கிறேன். மௌனம் எனக்கு புதிதல்ல. ஆனால் செல்லும் முன் உன்னிடம் சில விஷயங்கள் சொல்லிச் செல்லலாம் என்றுதான் வந்தேன். அவள் நிமிர்ந்து பார்த்தாள். என் அக்கா வான்மதி உனக்கு செய்த துரோகத்தின் பலனாக உன் அண்ணனை திருமணம் செய்ய சம்மதித்து விட்டாள். என்ன? அவனுக்கு ஏற்கனவே பத்து மனைவிகள். ஆம், உனக்கு செய்த துரோகத்தின் பலனை அனுபவிக்க வலிந்து சம்மதித்திருக்கிறார். என் அண்ணன் வீரகேரளன் இந்த ஒரு விஷயத்தைத் தவிர நல்லவன் செண்பகா. எந்த அளவிற்கு என்றால் என்னை விட பத்து வயது மூத்தவனாக இருந்தாலும் எனக்கு கீழ் பணியாற்ற ஒப்புக்கொள்ளும் அளவிற்கு. காதல் ஒருவனை நல்லவனாக்கும், ஒருவனை தீயவனாக்கும். உன் விஷயத்தில் என் அண்ணனையும் அக்காவையும் தீயவர்களாக்கியிருக்கிறது. உத்தமனை தியாகியாக்கியிருக்கிறது. கையிலிருந்த ஓலையை செண்பகாவிடம் அளித்தான் வல்லவன். அதை பிரித்து பார்த்த செண்பகாவின் கண்களில் கண்ணீர் துளிரது.
உத்தமனின் சகோதரி அனுபமாவின் ஓலை. என் தம்பியை நம்பாத நீ இனி என் தம்பியின் வாழ்வுக்குள் நுழையும் தகுதியை இழந்தவளாகிறாய். என் தம்பியின் நினைவிலிருந்து உன்னை அகற்ற முடிந்தால் உதவு. ஒருபோதும் திரும்ப என் தம்பியின் வாழ்வுக்குள் வந்துவிடாதே. இப்படிக்கு உன் நார்த்தனாராக விரும்பிய அபலை பெண் அனுபமா. மீண்டும் படித்து மீண்டும் அழுதாள். எனக்கு தெரியும், உத்தமன் ஒரு மேகத்தைப் போல உன் நிலவை மறைத்துக் கொண்டிருக்கிறான். நீ அழுவது அவனுக்காக அல்ல, உன் காதலில் உண்மையாக இல்லையே என்ற ஆதங்கத்தில்தான் நீ அழுகிறாய் என்று எனக்கு தெரியும். செண்பகா திடுக்கினாள். அவளது ஆழ்மனதின் ரகசியத்தை இவன் இவ்வளவு துல்லியமாக பேசுகிறான். நெருங்கி வராதீர்கள் இளவரசே என்று அவள் பின்வாங்க முயன்றாள். நான் உன்னை தொடமாட்டேன் செண்பகா. ஒரு பெண்ணின் உடலை அடைவது அரசர்களுக்கு எளிது. ஆனால் அவள் ஆன்மாவை அடைவதுதான் ஒரு பேரரசனுக்கு அழகு. நீ நேசிப்பது வீரத்தைதானே. அதோ பார், அந்த பருந்து தன் இரைக்காக காத்திருக்கிறது. அதுபோலதான் நானும். உன் இதயம் தன் காயங்களிலிருந்து மீண்டு வரும் வரை நான் காத்திருப்பேன். உத்தமன் உன்னை ஒரு காதலியாக பார்த்தான். வீரகேரளன் உன்னை ஒரு சொத்தாக பார்த்தான். ஆனால் நான் உன்னை என் சரிபாதியாக, என் பாண்டிய பேரரசின் வீர மங்கையாக பார்க்கிறேன். அவன் மெல்ல எழுந்து அவள் அருகில் வந்தான். இந்த முறை செண்பகா விலகவில்லை. அவனது பேச்சிலிருந்த அந்த தீர்க்கமும் அவன் காட்டிய மரியாதையும் அவளை அறியாமலே அவனை கவனிக்க வைத்தது. போர் வரப்போகிறது செண்பகா. சாதாரண போர் அல்ல. தமிழகம் இதுவரை கண்டிராத பெரும் போர். இதில் நானோ என் அண்ணனோ உன் காதலன் உத்தமனோ மூவரில் ஒருவர்தான் உயிரோடு இருப்போம். எனக்கு நீ ஒரு சத்தியம் செய். என்ன சத்தியம்? போரின் முடிவில் யார் உயிரோடு இருக்கிறார்களோ அவர்களை நீ மணந்து கொள்ள வேண்டும். அவள் திடுக்கினாள். ஆம், உன் காதலை பெற தவம் இருக்கும் மூன்று ஆண்கள் நாங்கள் மூவரும். மறு வாய்ப்பு கொடு. அதுவரை நாங்கள் யாரும் உன்னை தொந்தரவு செய்ய மாட்டோம். விடை கொடு. விடியிருந்தால் மீண்டும் சந்திப்போம் என்று சொல்லிவிட்டு அவளை திரும்பி பார்க்காமல் சென்றான்.
கொங்கு நாட்டின் கோட்டை சுவர்கள் மௌனமாக இந்த நாடகத்தை கவனித்துக் கொண்டிருந்தன. ஸ்ரீவல்லபனின் அந்த அதிரடியான அரைக்கூவலும் செண்பகாவின் முடிவும் ஒரு நீண்ட வரலாற்றின் தொடக்க புள்ளி என்பதை அங்கிருந்த எவருமே உணரவில்லை. ஸ்ரீவல்லபன் கொடுத்த அந்த ஓலை செண்பகாவின் கைகளில் ஒரு தணலாக கொதித்தது. அனுபமாவின் வார்த்தைகள், உத்தமனின் சகோதரியின் அந்த சாடல் செண்பகாவை நிலைகுலையச் செய்திருந்தது. என் தம்பியை நம்பாத நீ இனி அவன் வாழ்வுக்குள் நுழையும் தகுதியை இழக்கிறாய். இந்த வரிகள் அவளது தூக்கத்தை திருடின. ஸ்ரீவல்லபன் சென்ற அந்த மாலை பொழுதில் வான்மதி செண்பகாவின் அறைக்கு வெளியே பித்த பிடித்தவள் போல் நின்றிருந்தாள். சேனனுக்கும் அவளுக்கும் திருமணம் நிச்சயம் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அந்த திருமணம் ஒரு கொண்டாட்டம் அல்ல, அது ஒரு தண்டனை என்பதை வான்மதி உணர்ந்திருந்தாள். பத்து மனைவிகளைக் கொண்ட தந்திரமே உருவான சேனனுக்கு தன் கழுத்தை நீட்டுவது வாழ்நாள் முழுவதும் இருட்டில் வாழ்வதற்கு சமம். செண்பகா கதவை திறந்து வெளியே வந்தாள். வான்மதியின் முகம் சிதைந்து போயிருந்தது. ஏன் வான்மதி, ஏன் இந்த விபரீத முடிவு? என் அண்ணன் ஒரு ராட்சசன் என்று தெரிந்தும் ஏன் சம்மதித்தாய் என்று கேட்டாள் செண்பகா. வான்மதி ஏளனமாக சிரித்தாள். உன் காதலை சிதைத்த பாவத்திற்கு நான் அனுபவிக்கும் நரகம் இது செண்பகா.
நான் செய்த துரோகத்தின் நிழல் என்னை விரட்டுகிறது. உத்தமன் கிடைக்காத இந்த வாழ்வில் வேறு எவன் கிடைத்தால் என்ன? உன் அண்ணன் ஒரு வீரன் அல்ல, ஒரு வேடன். அந்த வேடனிடம் சிக்கும் பறவையாக நான் இருக்க முடிவு செய்துவிட்டேன். செண்பகா அவளது கைகளை பற்றினாள். வேண்டாம் வான்மதி, ஒரு தவறுக்காக உன் முழு வாழ்வையும் பலி சொடுக்காதே. நான் உன்னை மன்னித்து விட்டேன். இந்த திருமணம் நடக்காது. என் அண்ணனின் அந்தப்புரத்தில் நீ ஒரு அடிமையாக இருப்பதை நான் அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு தன் அண்ணன் ஷேனனை சந்திக்க சென்றாள். செண்பகா அவனது கண்களை நேராக பார்த்து பேசினாள். அண்ணா, நீ செய்த துரோகத்திற்கு பிராயச்சித்தமாக வான்மதியை விட்டுவிடு. அவளை திருமணம் செய்வது உனக்கு மகிழ்ச்சியை தராது, மாறாக ஒரு கொலையாளி என்ற உணர்வைத்தான் தரும். ஷேனன் பேச முடியாமல் தலை குனிந்தான். அந்த செண்பகாவின் ஆளுமைக்கு முன்னால் அவனது தந்திரங்கள் தவிடு பொடியாயின. அந்த திருமணம் செண்பகாவின் எச்சரித்தலால் நிறுத்தப்பட்டது. வான்மதி செண்பகாவின் காலில் விழுந்து அழுது நன்றி தெரிவித்தாள். அப்போது செண்பகாவின் கைகளைப் பற்றி, நீ எப்போது திருமணம் செய்து கொள்கிறாயோ அப்போதுதான் நானும் செய்து கொள்வேன். அதுவரை இறைப்பணிகளில் என்னை ஈடுபடுத்திக் கொள்வேன் என்று சொல்லிவிட்டு செண்பகா தடுத்தும் கேட்காமல் கொங்கு நாட்டை விட்டே புறப்பட்டாள். ஸ்ரீவல்லபன் விடை பெற்றுச் சென்றபோது சொன்ன அவனது வார்த்தைகள் செண்பகாவின் காதுகளில் ரீங்காரமிட்டுக் கொண்டே இருந்தன. போரின் முடிவில் யார் உயிரோடு இருக்கிறார்களோ அவர்களை நீ மணந்து கொள்ள வேண்டும். இது ஒரு பந்தயம் அல்ல, அது ஒரு வீரனின் காதல் சாசனம். தொடரும்.